Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நிஃப்டி பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த ஸ்டாக்கு எல்லாம் ரிவ்யூ பண்ணுவோம். சில ஸ்டாக்குகளை சில ஸ்டாக் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணணும், சில ஸ்டாக் வந்து அப்சைடில் போயிருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதை முடிச்சுட்டு கெமிக்கல் செக்டாரில் இருக்க சில ஸ்டாக்குகள்லாம் நல்லா பிரேக் அவுட் ஆகிருக்கு. ஸோ அதில் ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம்னா இந்த கெமிக்கல் செக்டாரில் இருக்க பிரேக் அவுட் ஸ்டாக்கை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக நீங்கள் ட்ரேடர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக்கை வீடியோ பார்க்கும்போது லைக்கை தட்டி விட்ருங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாக்கை நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், எஜுகேஷன் பர்பஸ்க்காக ரொம்ப என்ன ரீசன்னால் இது பிரேக் அவுட் ஆகிருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு ஸ்டாக்கை நம்ம ஃபுல்லாகவே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ அதாவது நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் உங்களை அடுத்த தளத்திற்கு அழைத்து செல்லும் பயிற்சி களமாக இருக்கும்ன்றதை நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிடுவோம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸோ போன வாரம் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த வீக்லி நான் வீக்லி ஷார்ட் எடுத்திருக்கேன். ஸோ ஸோ வீக்லியில் ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுனால நெக்ஸ்ட் வீக்கும், அதாவது இந்த வாரமும் அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸே வெரி வெரி ஹை. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டெய்லியில் நான் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி காட்டுறேன். டெய்லியில் கன்வெர்ட் பண்ணும்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸு கிட்ட வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்னும் ஹிட் ஆகலை, பட் ஒரு குட்டி பேரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து நோ இஷ்யூ. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு மண்டே அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் தான் வெரி வெரி ஹை. அதாவது இன்றைக்கி என்ன ஆகும், மண்டே வந்து அப்சைடில் தான் போகும். அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸே நிறையவே இருக்குது. ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த பிரேக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், அது நெக்ஸ்ட் டார்கெட் அதோட ஆல் டைம் ஹையாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பேங்க் நிஃப்டியை அனாலிசிஸ் பண்ணிடுவோம்.
ஓகே, பேங்க் நிஃப்டியை நம்ம இப்போ அனாலிசிஸ் பண்ணிடுவோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்சல்டேஷன் ஜோனில் தான் இன்னும் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் ஒரு ஃபோர் வீக்காக மட்டுமே ஒரே ஜோனுக்குள்ளேயே என்ன ஆகிட்டுருக்கு, ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இந்த வாரம் இதை பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீக்லியை பொறுத்த வரைக்கும் இந்த பே அதாவது இந்த வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்குது. ஸோ ஆனால் போன வாரம் ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலுக்குள்ளே தான் என்ன ஆகிட்டுருக்கு, இந்த சேனல் அந்த க்ரீன் கலர் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேனலோட சப்போர்ட்டில் இருக்குது. சப்போர்ட்டில் ஒரு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்குது. ஸோ இது இதை வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து அப்சைடில் போகிறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. அப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் நிஃப்டியோட நெக்ஸ்ட் டார்கெட் என்ன? பேங்க் நிஃப்டியோட நெக்ஸ்ட் டார்கெட் ஐம்பத்தி எட்டாயிரம் நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட ஸ்டாக்ஸ் வந்து சில ஸ்டாக் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணலாம். ஸோ ஹீரோ மோட்டோ கார்ப் வந்து நம்மளோட ஃபஸ்ட் டார்கெட் நியர்பையில் இருக்குது. ஸோ மண்டே வந்து கண்டிப்பாக என்ன ஆகும், டார்கெட்டை ரீச் பண்ணிடும். நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ப்ராஃபிட் புக் பண்ணலாம். ஸோ இப்போ அதை நம்ம ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஹெச்ஏஎல். ஹெச்ஏஎல் வந்து நம்ம கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இது கிட்டத்தட்ட நம்ம எப்போ கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே கொடுத்துருந்தோம், அதாவது கிட்டத்தட்ட கரெக்டாக இந்த ப்ரைஸில் கொடுத்துருந்தோம். ஸோ மூவாயிரத்தி ஏழ்நூறில் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து அஞ்சாயிரத்தி நூறு வந்துருச்சு. ஸோ நம்ம கொடுத்த ஸ்டாக்குகளில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்கில் ஹெச்ஏஎல் தான் ஃபஸ்ட்டு. ஸோ ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெயிட் பண்ணலாம். ஸோ நல்ல ப்ராஃபிட்டில் இருப்பீங்க நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா. இதோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ரிசல்ட் தான் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன குவார்டர் அண்ட் குவார்டர்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மேலே ஒரு நல்ல ரிசல்ட்ஸை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் இயர் ஆன் இயர் பார்க்கும்போது கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு. ஸோ இது நோ இஷ்யூன்னு சொல்லலாம். நீங்கள் இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ஹோல்டு பண்ணுங்கள். அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஆல் டைம் ஹையில் நீங்கள் நம்ம என்ன பண்ணலாம், ப்ராஃபிட் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம பார்த்துடலாம். ஓகே, நம்ம பார்க்க போகிற next stock he Hero Moto Corp. நான் சொன்ன மாதிரியே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்து மூணு நாள் தான் ஆகுது. கரெக்டாக இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி கொடுத்துருந்தோம். ஸோ கரெக்டாக மூணு நாளில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இல்லை எட்டு சதவீதம் அப் சைடில் போயிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், மண்டே இந்த ப்ரீவியஸ் ஹையே நாலாயிரத்தி நானூற்றி பதினொன்று இங்கே வரும்போது என்ன பண்ணலாம், நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணலாம். இல்லை சில பேர் என்ன பண்ணலாம்னா இந்த விக் வரைக்கும் வச்சுருப்பாங்க. பட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாடியிலேயே நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரேக் அவுட் ஆகும்போது நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸ்விங் ட்ரேடிங் வாங்கும்போது நம்ம இப்படி தான் ட்ரேட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம கொடுத்த ஸ்டாக் மேசகான் டெக். மேசகான் டெக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மூணு டைம் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம கொடுத்த ஸ்டாக்கு தான் இது. கிட்டத்தட்ட நம்ம கொடுத்த ரெண்டு, அதாவது நம்ம கொடுத்த ஒரு மூணு நாளில் ஃப்ரைடே மட்டுமே பத்து பர்சன்டேஜ் அப்சைடில் போயிருக்கு. ஸோ ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸில் நீங்கள் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நாலாயிரம். ஸோ நாலாயிரம் வரும்போது நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணுறது ஒரு நல்ல முடிவாக இருக்கும் ஸ்விங் ட்ரேடிங்க்கு நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா. ஓகே, நம்ம இனிமேல் என்ன பண்ணலாம், நம்மளோட பிரேக் அவுட் ஸ்டாக்கை நம்ம பார்த்துடலாம். ஓகே, நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் தீபக் நைட்ரேட். இந்த தீபக் நைட்ரேட் ஃபஸ்ட்டு ரீசன், நம்ம இந்த ஸ்டாக்கை ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னு நம்ம எப்போவெல்லாம், அதாவது என்னென்ன ரீசனை வச்சு நம்ம பிரேக் அவுட் ஆகுதுன்றதை நம்ம முடிவுக்கு வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது அதோட ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆகிருக்கான்னு பார்க்கணும். First reason. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பாஸ், இந்த ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஆல் டைம் ஹைலேருந்து இது பிரேக் ஆகிருக்கு. ஸோ வீக்லியில் எடுத்திருக்கேன், டெய்லியில் இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டாக தெரியும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஓகே, இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இப்போ நான் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம ஃபுல்லாகவே அனாலிசிஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட்டுன்னு நம்ம என்ன ரீசனுக்காக இதை கன்சிடர் முடி, அதாவது பிரேக் அவுட்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரியே ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் வந்து என்ன ஆயிருக்கு, பிரேக் ஆகி உங்களுக்கு க்ளோஸ் வச்சுருக்காங்க பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரீவியஸ் ஹையை இன்னும் பிரேக் பண்ணலை, பட் பிரேக் பண்ணிடும். ஸோ பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் ஆனதுக்கப்புறமே என்ன பண்ணுவாங்க, பிரேக் அவுட்டுன்னு கன்சிடர் பண்ணுவாங்க. பட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். ஸோ ஒரு ஸ்டாக்கை நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது அப்சைடில் போகிறதுக்கான பொட்டென்ஷியல் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு ஹையாக இருக்க முடியுமோ ஸோ அந்தளவுக்கு தான் நம்மளோட ரிசர்ச் இருக்கணும்னு நம்ம நினப்போம். ஓகே, அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்லேருந்து அப்சைடில் போகுது. ஓகே, இதை இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம எப்போ பை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் வேண்டாம். ஸோ இந்த நம்ம சொன்ன மாதிரியே இந்த ட்ரெண்ட் லைன் அபோ ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த லோ அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை ரன் பண்ணலாம். இதோட ஃபஸ்ட்டு டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காக நீங்கள் வாங்க போகிறீங்கனாலும் என்ன பண்ணலாம், தாராளமாக வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டார்கெட் ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. தேர்ட் ஸ்டாக் மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அதாவது நான் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை வீக் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வினாட்டி ஆர்கானிக். இந்த வினாட்டி ஆர்கானிக் பார்த்திங்கன்னா அந் அதாவது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து வர்ற அந்த ட்ரெண்ட் லைன் வந்து அது பிரேக் ஆயிடுச்சு. பிரேக் ஆகிட்டு ஒரு கன்சால்டேஷன் ஜோனில் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பாருங்களேன். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபாலிங் வேஜ் மாதிரி வ வந்திருக்கு. ஃபாலிங் வேஜிலையும் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை அதாவது இந்த ட்ரெண்ட் லைனை கவனிங்க. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலாவது அட்டம்ப்ட் என்ன இருக்குது, இந்த ஸ்டாக் உடச்சிருக்கு. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சிருக்கு. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இதோட ப்ரீவியஸ் ஹையை இன்னும் பிரேக் பண்ணலை. ஸோ இந்த ப்ரீவியஸ் ஹையை நான் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நீங்கள் மண்டே இந்த ட்ரெண்ட் லைன் அபோவ் ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே, எஸ்எல்னு பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே நீங்கள் எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட டார்கெட் லெவல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டார்கெட் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு, நெக்ஸ்ட் டார்கெட் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டாயிரத்தி முந்நூறு. தேர்டு டார்கெட் தான் இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு உங்களுக்கு அதோட ஆல் டைம் ஹை. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் பாலாஜி அமைன்ஸ். இந்த பாலாஜி அமைன்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம ஒரு இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர்னு நம்ம சொல்லலாம். ஓகே, இதோட ப்ரீவியஸ் ஹையையும் பிரேக் பண்ணிறனால நம்ம என்ட்ரின்னு வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஸோ இதோட டா எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே நீங்கள் எஸ்எல் வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட ஃபஸ்ட்டு டார்கெட் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃபால்ங்க. அதோட ஆல் டைம் ஹைன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் ருபீஸில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷார்ட் டேர்முக்காக ட்ரை பண்ண வேண்டாம்.
ஸோ ஒரு ஸ்விங் ட்ரேடிங் தான் இந்த ஸ்டாக் வந்து இப்போதைக்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்ஸ் லக்ஷ்மி கெமிக்கல். இந்த லக்ஷ்மி கெமிக்கல் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஃபாலிங் வேஜ். உங்களுக்கு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. இதை நம்ம ஆல்ரெடி இந்த ஒரு கரெக்டாக ஒரு மூணு நாள் முன்னாடியே நம்ம என்ன பண்ணியிருந்தோம், நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்போது இந்த கெமிக்கல் செக்டார்னு வந்து வீடியோவில் இதையும் நம்ம ஆட் பண்ணுவோம். ஏன்னா இப்போவும் நம்ம என்ன பண்ணலாம், என்ட்ரி எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம் மண்டே. ஸோ அதனால தான் இந்த ஸ்டாக்கை நம்ம இதோட ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இதோட ப்ரீவியஸ் ஹையை நம்ம என்ன பண்ணலாம், டார்கெட்டாக வச்சுக்கலாம். இதோட ஃபர்ஸ்ட் டார்கெட் இரநூத்தி முப்பத்தி மூணு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போது ஒரு ஸ்விங் ட்ரேடிங் மட்டும் எடுத்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஷார்ட் டேர்முக்கு நம்ம இந்த ஸ்டாக் வந்து ஒர்க் ஆக ஒர்த் இல்லை. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stocks Fineotex chemical limited. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட ப்ரீவியஸ் ஹையை இன்னும் பிரேக் பண்ணலை. ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். மண்டே பாருங்கள், மண்டே பார்த்துட்டு மண்டேயோட க்ளோசிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரி போகலாம். ஓகே, எஸ்எல் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இல்லை அப்படின்னா இந்த கேண்டிலுக்கு கீழே இந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு நீங்கள் எஸ்எல்லாக வச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ரன் பண்ணலாம். இதோட ஃபஸ்ட் டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் டார்கெட் நானூற்றி ஒம்பது, நெக்ஸ்ட் டார்கெட் நானூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்த ஸ்டாக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல, அதாவது மல்டி பேக்கர் ஆகக்கூடிய லெவலில் இருந்த ஒரு ஸ்டாக். இதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி. இந்த செக்டார் கீழே விழுகும்போது இந்த ஸ்டாக்கும் கீழே விழுந்துச்சு. நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்காக வாங்க போகிறீங்கன்னா இதோட ரிசல்ட்ஸ் வந்து வந்துருச்சா அப்படின்றத பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஷார்ட் டேர்முக்காக இந்த ஸ்டாக்கை நீங்கள் இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்டாக் அதோட ஆல் டைம் ஹை கிட்டத்தட்ட எவ்வளோன்னு பார்த்தீங்களா, நானூற்றி ஐம்பத்தி ஏழு. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒன் எக்ஸ் ரிட்டர்ன் கிடைக்கிற கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம கெமிக்கல் செக்டாரில் இருக்க பிரேக் அவுட் நியர்பையில் இருக்கிற இல்லை பிரேக் அவுட் ஆன ஸ்டாக்கில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இந்த மாதிரியான ஸ்டாக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கிறோம். ஸோ இல்லை, அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.